அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை கார்த்திகை மாதத்தினுடைய இரண்டாவது சோமவார விரதம் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நாள். வர்ற திங்கட்கிழமை ரெண்டாவது சோமவாரம். அன்னைக்கு வேற என்ன விசேஷம் அப்படி என்று நினைத்தோம் என்று சொன்னால், மெய்ப்பொருள் நாயனாருடைய குரு பூஜை. மெய்ப்பொருள் நாயனாரை நினைச்சாலே, அவருடைய தியாகத்தை நினைச்சாலே நமக்கு மனசு சிலிர்க்கும். திருக்கோவிலூர் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாட்டை ஆண்டவர், திருக்கோவிலூர்னு கூட வச்சுக்கலாம். அந்த திருக்கோவிலூர் என்கிற நகரத்தை ஆண்ட அந்த மெய்ப்பொருள் நாயனார் யாரை பார்த்தாலும் சிவனடியாவரே நினைப்பார். ஒரு விபூதி போட்டுட்டு ஒருத்தவன் திருநீர் அணிந்து சென்று விட்டாலே சிவனடியாராக பூஜித்து எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடியவர். எல்லாம் சிவப்பரம்பொருள் என்று நினைக்கக்கூடிய அவரை வென்று விட வேண்டும், போரிலே வெல்ல முடியாது, ஆகையினாலே சதி செய்து வெல்ல வேண்டும் என்று நினைத்து அவருடைய எதிரியான முத்தநாதன் ஒரு நாள் சிவனடியாராக வேடம் தடித்து அவரிடத்திலே போகின்றான். இரவிலே போகின்றான். மெய்க்காவலான தத்தன் என்பவன் தடுக்கின்றான். இந்த நேரத்தில் போய் இறைவனை டிஸ்டர்ப் பண்ணலாமா என்கிறான். இல்லை இல்லை, அவருக்கு ஒரு ரகசியம் சொல்லணும், சிவனே என்னை அனுப்புனார் என்று சொன்ன உடனே அந்த ராஜா மெய்ப்பொருள் நாயனார், அவருக்கு எல்லாமே பொய்ப்பொருளாக இருந்தாலும் அவருக்கு மெய்ப்பொருளாக நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் அந்த சிவனடியாரை விட்டுவிடு என்று சொல்லி, அது இல்லாமல் அந்த ராஜ்யத்திலே ஒரு சட்டம் இருக்குது, நேரங்காலம் பார்க்காம எப்போ யார் சிவனடியார் வந்தாலும் என்னை நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போட்டிருக்கிறார். அதனால் இந்த தத்தன் விட்டு விடுகின்றான். உள்ளே போனவுடனே மகாராணி கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இது அற்புதமான ஒரு ரகசியம், உன்னிடத்திலே தனிமையில் சொல்ல வேண்டும் என்றவனே மகாராணியை வெளியேற்றிவிட்டு கைகூப்பி எதிரிலே அமர்ந்த அந்த அரசனை இதுதான் தருணம் என்று நினைத்து இடுப்பிலே வைத்திருந்த கத்தியாலே குத்தி அந்த ராஜாவை கொன்று விடுகின்றான். குற்றுயிரும் குலையுயிருமாக இப்பொழுதோ அப்பொழுதோ என்று குருதி ஆறாக பெருக விழுந்தவனை பார்த்து அந்த தத்தன் ஓடி வந்து தன்னுடைய வாளாலே வெட்ட ஓங்குகின்றான். தத்தான் அமர், அவர் நம்முடைய ஆள் நகர் என்று சொல்லி, நீ ஏதேனும் உன்னுடைய மன்னனுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே உதவ வேண்டும் என்று நினைத்தால் இங்கே உள்ளவர்கள் இவரை கொன்று விடுவார்கள், ஆகையினாலே நீ பாதுகாப்போடு இது மன்னன் ஆணை என்று சொல்லி அவருடைய நாட்டிலே விட்டுவிட்டு என்னிடத்திலே சொல், அவர் சரியான உயிரோடு போய் சேர்ந்தார் என்பதை தெரிந்தால்தான் நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு கொண்டு போய் விட சொல்றார். அப்படிப்பட்ட மெய்ப்பொருள் நாயனாருடைய குரு பூஜை தினத்திலே இந்த சோமவாரம் வருகிறது என்று சொன்னால் சிவனை நினைக்கும் பொழுது சிவன் அடியாரையும் நினைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய அற்புதமான விஷயம். அது பொருந்தி வந்திருக்கு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நட்சத்திரமே பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் சேர்ந்துவது. இது ரெண்டும் வந்து சிம்ம ராசியிலே இருக்கு. சிம்ம ராசியிலே இருக்கு.
விருச்சிக ராசியிலே சூரியன் இருக்கு. இந்த சூரிய சந்திரர்கள் ஒன்றுக்கொன்று கேந்திரத்திலே இருக்கின்றார்கள். சிம்மத்திலே இருந்து 4வது ராசியிலே சூரியனும், சூரியனிலிருந்து 10வது சதுர்த்த கேந்திரம்னு சொல்லுவாங்க, அந்த கேந்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். இந்த சந்திரனுக்குரிய நாள் இல்லையா இந்த திங்கட்கிழமை? சந்திர மௌலீஸ்வரன், சந்திர மகுடன், அப்படித்தானே இப்ப சிவனுக்கு பேரு. அப்படிப்பட்ட அந்த பரமசிவன் இருக்கிறார் இல்லையா, அவரை நினைக்க வேண்டிய ஒரு நாள். அந்த பார்வதி பரமசிவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெறுவதற்காக உள்ள விரதங்களிலே ஒரு மகத்தான விரதம்தான் இந்த சோமவார விரதம். இரட்டைப்படையாக வருகின்ற இரண்டாவது சோமவார விரதத்தை இருக்கின்ற பொழுது நமக்கு எத்தகைய குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்கள் மறையும். இறை அருளாலே சிவபதம் அப்படி என்கிற உயர்ந்த இடம் கிடைக்கும். மூணாவதாக, அதெல்லாம் பின்னாடியில் கிடைக்குது, இந்த விரதத்தை இருந்தாலே மனதிலே சந்தோஷம் பிறக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களிலே பெண்கள் சாரி சாரியாக போவார்கள். பெண்களுக்குரிய விரதம் இது. அவர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாழ்க்கை, ஏற்கனவே சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்தாலும் கூட அது இன்னும் சந்தோஷப்பட வேண்டும். இல்லை வாழ்க்கையிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். பொருளாதார வலு பெற வேண்டும். உறவுகள் சங்கமித்து ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும். எவ்வளவும் தான் நம்முடைய பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு இந்த சோமவார விரதத்தை இருக்கின்றோம். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சிவாலயங்களிலே இந்த கார்த்திகை சோமவாரத்துக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் சங்க அபிஷேகம் தான் விசேஷம். அந்த சங்கு 108 சங்கா இருக்கலாம், இல்லாட்டி போனால் 1008 சங்கா இருக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா 12 ராசி மண்டலமாக இருக்கும். அதுக்கு நடுவில் வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு என்பது சிவனை குறிக்கும். இடம்புரி சங்குன்னுட்டு இடப்பாகத்தை கொடுத்ததால வாமபாகம் இல்லையா, அதனால் அங்கே பார்வதியை குறிக்கும். இது இல்லாமல் 8 திசைகளுக்கும் 8 சங்கு வைப்பாங்க. அப்போ 108 + 8 + வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு எவ்வளவு? 108 10 சேர்ந்து 118 சங்குகள் இருக்கும். ஒவ்வொரு சங்கிலையும் சுத்தமான தீர்த்தத்தை வைத்து பூக்களாலே நிரப்பி தர்பையை வைத்து மாவிலையை செருகி ஒரு கலசம் மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்கும் மந்திர ஜபம் பண்ணி மந்திரத்தினாலே அந்த, ஏன்னா தீர்த்தத்திலே தான் அந்த சக்தி முழுக்க இருக்கு. அதனால் அங்கே சங்கு பூஜை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சங்கு பூஜையை இன்றைக்கு பார்த்து குங்குமத்தினாலே உமையம்மை, அதாவது அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அந்த அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளெல்லாம் பார்த்து நம்ம வீட்டில் அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்து கொண்டால் இந்த சோமவார விரதத்தினாலே நமக்கு சுகந்தமான சுகமான அற்புதமான நல்வாழ்வு கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஒரு பாடலை அந்த சிவாலயத்திலே பாடுகின்ற பொழுது உங்களுக்கு இந்த விரத பலன் பல மடங்காக கிடைக்கும். என்ன பாடல் பார்ப்போமா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை என் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பராய்த்துறை மேவிய பரமனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. ஒரு 8 வரி, இதில் 4 வரி கூட நீங்கள் பாடலாம். அந்த சிவாலயத்திலே அமர்ந்து ஜபம் செய்து வணங்கி அபிஷேக ஆராதனைகளை பார்த்து பிரகாரத்தை வலம் வந்து வீட்டிலே விளக்கு பூஜை செய்து விளக்கை ஏற்றி பூஜை செய்து நீங்கள் அந்த விரதத்தை நிறைவுபடுத்தி கொண்டால் ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.